காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 24.09.2021 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:03. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. திதி இன்று காலை 8:52 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 10:02 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய், சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய தின கிரக நிலைகளை நாம் பார்க்கலாம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகியவை சேர்க்கை பெற்றுள்ளன. 3 கிரகங்கள் சேர்க்கை இன்று ராசிக்கு 12ஆம் இடத்தில் உள்ளது. மேலும் ராசியிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் சனி பகவானும் குரு பகவானும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இந்த கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசிக்கு மிகவும் ஒரு உற்சாகமான ஒரு நல்ல மனநிலையை தருவதாக ஒரு மகிழ்ச்சியான தினமாக உங்களை இன்றைய தினம் மாற்றும். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. ஏன்னா நம்ம துலாம் ராசிக்காக இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் இப்போவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் தான் எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமாகவே அமையும். வருமானங்கள் இன்று உங்களுக்கு மிகவும் திருப்திகரமானதாக இருக்கும். ஆனாலும் முற்காலத்தில் நீங்கள் செய்த அதிக செலவுகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதால் இன்றைய தின வருமானங்கள் அதற்கே சரியாக ஈடு செய்யப்படும் என்பதால் உங்களுக்கு அதிக வருமானம் கிடைத்தாலும் சமநிலையிலேயே இன்றைய தினம் பொருளாதாரம் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது இயல்பு குழந்தைத்தனமாக இருக்கும். விளையாட்டு போக்கான ஒரு மனநிலைக்கு இன்றைய தினம் நீங்கள் மாறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்வில் உங்களுக்கு திருமண திட்டங்கள் நீங்கள் தீட்டலாம். நீண்டகால பந்தத்திற்கு இது வழிவகுக்கக்கூடியதாக உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் இன்று கடம் பிடிக்க திட்டமிடுவது உங்களுக்கு மிகுந்த நல்ல பலனை தரும். இன்றைய தினம் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் கூறப்போகிறேன். அது என்னவென்று வீடியோவின் இடையில் நான் கூறுகிறேன். இன்றைய தினம் மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். நீங்கள் மற்றவர்களை நினைத்து உங்களது காரியங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடாது. நீங்கள் உங்களது எண்ணங்களை சிறப்பாக திறம்பட ஐயமின்றி நீங்களாகவே நிறைவேற்றுவது நல்லது. நீங்கள் இன்றைய தினம் மக்களை பற்றி பிறரை பற்றி நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள் என்றாலும் இன்றைய தினம் அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மாறாக இன்றைய தினம் நீங்கள் வெளியில் யாரையும் சந்திக்க விரும்ப மாட்டீர்கள். தனிமையில் மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக அமைய நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாகவே இல்வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் திறமையாக இன்று கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாகும். எனவே உங்களது திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் வகைப்படுத்தி ஒரு காலதாமதமின்றி உரிய காலத்தில் செய்து சிறப்பாக முடியுங்கள். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் இன்று திட்டமிட்டு செயல்படுவது சிறந்த வெற்றிகளை உங்களுக்கு கிடைத்து உங்களது தன்னம்பிக்கையை மேலும் ஊக்குவிக்கும். இன்றைய தினம் உங்களது இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் சிறந்த முறையில் முடிவாகக்கூடிய நாளாக அமையும். சுபகாரியம் குறித்த அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் இன்று மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக சிறந்த ஒரு நல்ல முடிவிற்கு உங்களது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான பலனை தரும். இன்றைய தினம் மிகவும் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் நீங்கள் பணிபுரியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் மேம்பட்டு காணப்படுவீர்கள். மேலும் இன்றைய தினம் வீட்டின் தேவைகளை மற்றவரை கேட்காமலேயே, மற்ற குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் கலந்தாலோசிக்காமலேயே நீங்களாகவே தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி அவர்களை சர்ப்ரைஸ் செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் சற்று பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு சிறந்த வெற்றிகளை தரும். எதிர்பாராத சில மாற்றங்கள் உங்களுக்கு இன்று ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்களே உண்டாகும் என்பதால் அதை கவலைப்பட தேவையில்லை. மாற்றங்களை நீங்கள் இன்று ஏற்றுக்கொள்ளலாம். புதிய நபர்களின் அறிமுகங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தினமாக அமைய நீங்கள் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள். நான் ஏற்கனவே கூறியபடி இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்றைய தினம் கடின உழைப்புகள் உங்களுக்கு சிறந்த நல்ல பலனை அளிக்கும். எனவே உழைப்பில் இன்றைய தினம் நீங்கள் காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டாம். கடினமாக உழையுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக பெரிய வெற்றிகளை பெற முடியும். எனவே நீங்கள் உங்களது காரியங்களில் கடின உழைப்பை இன்று கொட்டுங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய லாபங்களை அள்ள முடியும். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் இதை மட்டும் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நண்பர்களே, இன்றைய தினத்தில் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக தனிமையில் இருக்கவே நீங்கள் விரும்புவதால் இன்றைய தினம் உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் உரையாடுவதை நீங்கள் தவிர்ப்பீர்கள்.
இன்றைய தினம் ஏதேனும் வம்பு வழக்குகளில் உங்களுக்கு பஞ்சாயத்துகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையே நிலவும். மேலும் ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஆதரவான சாதகமான சூழ்நிலை இன்று திரும்பக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். பஞ்சாயத்துகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். கோர்ட் கேஸ்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாக இன்று வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது துலாம் ராசிக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஊக்கமானதாக அமையும். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் புதிய புதிய சிந்தனைகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான சிந்தனைகள் உருவாகக்கூடிய கற்பனை திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக அமையும். உங்களது கற்பனை திறன் மூலமாக உங்களுக்கு மனதில் புதிய எண்ணங்கள் உருவாகும். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் திருப்திகரமானதாக அமையும். செலவுகள் ஏற்கனவே செய்திருந்தால் அதற்காக ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் உங்களது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். வீட்டிற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய உங்களது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து குடும்ப உறுப்பினர்களையும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் செய்யும் பொழுது செல்லும் பொழுது சற்று பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அவசரப்படாமல் பொறுமையாக இன்று பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். எதிர்பாராத சில மாற்றங்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் இன்றைய தினம் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். புதிய நபர்களின் அறிமுகங்கள் இன்று அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் முக்கியமாக நீங்கள் ஒரு முக்கிய விஐபிகள் அல்லது புகழ்பெற்ற ஒருவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுவீர்கள். அந்த சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மன மகிழ்ச்சியான மன துள்ளலான ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரங்கள் பெருகக்கூடிய யோகமான தினமாக அமைய பெறுவீர்கள். நண்பர்களே, ஏற்கனவே நமது இன்றைய தின ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்க ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது எங்கள் வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நாளைய வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.